தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் சித்திரை திருவிழாவையொட்டி நடைபெற்ற தேரோட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். நாகை மாவட்டம் தேவூரில் உள்ள செல்லமுத்து மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவையொட்டி தீ மிதிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காப்பு கட்டி நோன்பிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். சித்திரை முழுநிலவு நாளையொட்டி சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகே உள்ள நெடுங்குணத்தில் உள்ள ராமச்சந்திர பெருமாள் கோவில் தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா, வேங்கடரமணா, நாராயணா என பக்தி முழக்கம் எழுப்பியபடி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தலசயன பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் நிகழ்வாக தேரோட்டம் நடைபெற்றது. நான்கு மாட வீதிகள் வழியாக வந்த தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி கோவில் சித்திரை பெருவிழாவையொட்டி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. தமிழகத்தின் மூன்றாவது மிகப்பெரிய தேர் செண்டை மேளம் தாரை தப்பட்டை முழங்க வலம் வந்தது. இதனிடையே மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில் சித்திரை பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் சின்ன ஆண்டிப்பாளையம் பகுதியில் உள்ள சித்திரகுப்தர் கோவிலில் ஒரு கிலோ மீட்டர் தொலைவு வரை வரிசையில் நின்று பக்தர்கள் தரிசித்து செல்கின்றனர். கோவில் வளாகத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் பக்தர்கள் சித்திரகுப்தரை தரிசித்தால் பாவ கணக்கு முடிந்துவிடும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.